விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இன்று ஒரே நாளில் INS Udayagiri மற்றும் INS Himgiri போர்க்கப்பல்கள் கடற்படையுடன் இணைக்கப்படுகின்றன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள்.
கடற்படைக்கு சொந்தமான அந்த பாதுகாப்பு படைத்திறனை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆயுதம் தாங்கி சென்று எதிரி நாட்டினுடைய இலக்குகளை தாக்கக்கூடிய அளவிற்கு போர் கப்பல்கள், அணு ஆயுத கப்பல்கள் உள்ளிட்டவற்றையெல்லாம் இந்திய கடற்படை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஒரே நாளில் 2 போர் கப்பல்கள் கடற்படையுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி INS Udayagiri மற்றும் INS Himgiri என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன.
जोरदार तालियों के साथ स्वागत करें भारतीय नौसेना युद्धपोत उदयगिरी का
இந்த INS Udayagiri மற்றும் INS Himgiri ஆகிய போர்க்கப்பல்கள் திட்டம் என்பது
और पुरुषों का जिन्होंने इस पल को संभव बनाया है।
A huge round of applause for INS Udaygiri and all the men and women who have made this moment possible.
17 alpha என்கின்ற திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. முழுக்க முழுக்க உள்நாட்டு அதிநவீன ரகசிய தொழில்நுட்பத்துடன் 2 கப்பல்களும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கப்பல்களை பொறுத்தவரை முந்தைய சிவாலிக் ரக போர் கப்பல்கள் என்று சொல்லப்படக்கூடிய கப்பல்களை விட 5% அளவிற்கு நீளமானவை என்று தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த INS Udayagiri, Himgiri போர்க்கப்பல்கள் டீசல் எந்திரங்கள் மற்றும் கேஸ் டர்பன்களை பயன்படுத்தி இயக்கப்படும் எனவும் 76 மில்லிமீட்டர் MR துப்பாக்கிகள், 12.7 மில்லிமீட்டர் அளவிற்கு ஆயுத கட்டமைப்புகள் என பல்வேறு வசதிகளை கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாக உலகத்தினுடைய தலை சிறந்த அதிநவீன போர் கப்பல்களை பயன்படுத்தக்கூடிய கடற்படையில் ஒன்றாக இந்திய கடற்படை தன்னை உருவகப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அண்டை நாடுகளிடமிருந்து கடல் ரீதியாக இந்தியாவிற்கு தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் இருப்பதாக பார்க்கப்படுகின்றன. மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவிற்கு கடல் வழியாக எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் அதை சமாளிப்பதற்காக உள்நாட்டிலேயே பல்வேறு ரகசிய தொழில்நுட்பங்களோடு இது போன்ற கப்பல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படிதான் இந்த 2 கப்பல்களும் இந்திய கடற்படைக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக நம்முடைய கடற்படையில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நாளில் 2 போர் கப்பல்கள், அதுவும் அதிநவீன கப்பல்கள், உலகளாவிய நவீன தொழில்நுட்பம் கொண்ட கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டிருப்பது இந்திய நாட்டினுடைய தற்சார்பிற்கும் ராணுவ வல்லாண்மைக்கும் சான்று பகரக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது.
मुख्य अतिथि के साथ सभी सम्मानीय अतिथियों की फोटोग्राफी की जाएगी।
அதன்படி INS Udayagiri மற்றும் INS Himgiri ஆகிய போர்க்கப்பல்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலமாக நவீன MR துப்பாக்கிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை கொண்டு எதிரி நாட்டினுடைய இலக்குகளை, தரையில் இருக்கக்கூடிய இலக்குகளையும் கடலில் இருக்கக்கூடிய இலக்குகளையும் வான்வழி இலக்குகளையும் இலக்கு வைத்து தாக்க முடியும் என்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பி ஆல்பா 17A என்று சொல்லப்படக்கூடிய ஆல்பா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அந்த 2 கப்பல்களும் நம்முடைய கடற்படையுடன் இன்று இணைக்கப்பட்டிருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.